சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்களுடைய Islamiya paathai சேனல். இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே பலன் தரக்கூடிய அற்புதமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு சஹீஹான துவாவை பார்க்க போறோம். இந்த துவாவுடைய சிறப்பு என்ன தெரியுங்களா? இரண்டு விஷயத்தை இது தரும். இப்ப நீங்க ஒரு வீட்டுல இருக்கிறீங்கன்னா அந்த வீட்டை விட நீங்க சிறந்த வீட்டை எதிர்பார்க்கறதும், விசாலமான வீட்டை எதிர்பார்ப்பீங்க, இல்ல சொந்த வீட்டை எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, அவர்களுக்கும் இது வந்து தரும். அதே போல இல்ல இருக்கிற வீடே எனக்கு வந்து சொந்த வீடு தான், ஆனா நிம்மதி இல்ல, பரக்கத்து இல்ல, வீட்டுல பிரச்சனையா இருக்கு, ஒரே சண்டை சச்சரவா இருக்குது அப்படின்னா அதை போக்கி வீட்டுல ஒரு நிம்மதியும் சந்தோஷத்தையும் பரக்கத்தையும் தரும். சொல்லப்போனா வாடகை வீடோ இல்ல வந்து சொந்த வீடோ, நம்ம இருக்கிற வீடு இருக்கிற ஒவ்வொரு நாளும் நிம்மதி இருக்கணும், சந்தோஷம் இருக்கணும் தான் நம்ம ஆசைப்படுவோம். அப்ப வந்து இது உங்களுக்கு விசாலமான வீட்டையும் தரும், வீட்டுல பரக்கத்தையும் சந்தோஷத்தையும் உங்களுக்கு தரும். இது முதல் சிறப்பு. இரண்டாவது சிறப்பு என்னன்னா, உங்களுக்கு வருமானத்தை அதிகரித்து கொடுக்கும். ஏன்னா நமக்கு வந்து பார்த்தா பரக்கத்து வரணும், நமக்கு செல்வம் வரணும், பரக்கத்து வரணும், வீடு வரணும் அப்படின்னு ஆசைப்படும் போது நமக்கு அது எந்த பக்கம் இருந்து வரும்? நம்மளுடைய வருமானத்தின் மூலமாக வரும். அதனால இதை நீங்க ஓதுறதுனால வருமானம் உயரும். அப்ப இந்த துவால ரெண்டு விஷயம் இருக்கு, ஒண்ணு வீடு, இன்னொன்னு வருமானம் சம்பந்தமாக இருக்கு. அதனாலதான் சொல்றோம் இது எல்லாருக்குமே பலனுள்ள ஒரு துவாவா இருக்குன்ட்டு. அதை பாக்குறதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்பதான் இது மத்தவங்களுக்கு காமிச்சு அவர்களும் வந்து அறிந்து கொள்ளட்டும் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம். அந்த நன்மை உங்களுக்கும் வந்து சேரட்டும். இப்ப நம்ம அந்த துவாவை பார்க்கலாம். ஆனா அந்த துவாவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு மூணு விஷயத்தை நீங்க செய்யணும். எப்பயுமே இந்த வீடு விஷயம் மட்டும் இல்ல, எல்லா காரியத்துக்குமே பாத்தீங்கன்னா அல்லாஹ் அமல்கள் செயல்கள்னு சொல்லி இரண்டாக பிரித்து வச்சிருக்கான். அமல்கள் அப்படிங்கிறது நம்ம தொழுகிறது, ஓதுறது, நோன்பு வைக்கிறது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹுவை வணங்குறோம்ல, அதெல்லாம் வந்து அமல்கள். அடுத்தது செயல்கள்னு பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருப்பாங்க, இல்ல செய்ய சொல்லியிருப்பாங்க. ஒரு உதாரணத்துக்கு நம்ம வெள்ளிக்கிழமைன்னு எடுத்துட்டா விட வெள்ளிக்கிழமை நம்ம செய்ய வேண்டிய அமல்கள்னு பாக்குற மாதிரி செயல்கள்னு தனியா இருக்கு. செயல்கள்னு என்ன? தலைக்கு குளிக்கிறது, அந்த அன்னைக்கு நல்ல ஒரு ஆடையை போட்டுக்கிறது, ஒவ்வொரு சிறப்பான நாளுக்கு சொன்ன மாதிரிதான் ஒவ்வொரு காரியத்துக்கும் அல்லாஹ் வச்சிருக்கான். அப்ப நம்ம ஒரு பரக்கத்தான விசாலமான நமக்கான ஒரு வீட்டை எதிர்பார்க்கக்கூடியவர்களும் நல்ல ஒரு வருமானத்தை எதிர்பார்க்கக்கூடியவர்களும் ஒரு மூணு விஷயத்தை கடைபிடிக்கணும். இந்த மூணு விஷயத்தை நீங்க இப்ப எந்த வீட்டுல இருக்கீங்களோ, எந்த நிலைமையில இருக்கீங்களோ அங்கிருந்து கடைபிடித்தீங்கன்னா அதன் காரணமாக பரவாயில்ல, இந்த மனிதன் வந்து இதையெல்லாம் வந்து கண்டு கொண்டு அதுக்கு முன்னுரிமை கொடுத்து அதையெல்லாம் செய்து கொண்டு இருக்கான், அப்ப இவனுக்கு வந்து இன்னும் ஒரு படி மேல உயர்த்தி வைக்கணும்னு சொல்லி அல்லாஹ் நமக்கு அடுத்த கட்டத்துக்கு நம்மளை கொண்டு போவான். எப்பயுமே நம்ம ஒரு கட்டத்துல இருக்கிறோம்னா அந்த ஒரு கட்டத்துல நம்ம செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கும். அதுல வந்து அல்லாஹ் வந்து விரும்பியவாறு நம்ம இருந்தாதான் அவர்களை அல்லாஹ் அடுத்தடுத்த படிக்கு உயர்த்தி கொண்டு போவான். இப்ப நம்ம ஒரு இடத்துல இருந்து போட்டு அதுல நம்ம என்ன கடமை செய்யணுமோ அந்த கடமையை நம்ம செய்யறதில்ல. அல்லாஹ் நம்மளை வந்து இப்ப எதிர்பார்க்கக்கூடிய அந்த மூணு விஷயத்தை நம்ம செய்யலைன்னா உனக்கு இன்னொன்னு புது வீடு கொடுத்தாலும் நீ என்ன பண்ணுவ அப்பயும் நீ உன் இஷ்டத்துக்கு தான் இருக்க போற, இப்பயும் நீ எனக்கு பிடிச்ச மாதிரி நடக்க போறதில்ல, அப்பயும் நீ எனக்கு பிடிச்ச மாதிரி நடக்க போறதில்ல, நான் சொல்றதை நீ வந்து பின்பற்ற போறதில்ல, அதுக்கு நீ இப்படியே இருந்துட்டு போன்னு சொல்லிட்டு அல்லாஹும் நம்மளை விட்டுருவான். அப்ப வந்து நம்ம இருக்கக்கூடிய வீட்டுல முதல்ல இந்த 3 விஷயத்தை நீங்க கடைபிடித்து வந்தா இதை விட உங்களுக்கு சிறந்த வீட்டை அல்லாஹ் கொடுப்பான். அதுல முதல் ஒண்ணு என்ன தெரியுங்களா? அந்த செயல்ல முதல்ல வீட்டுல முசீபத்தான விஷயங்களுக்கு இடம் கொடுக்கவே கூடாது. அதுல முசீபத்தான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த ஷிர்கான விஷயங்கள்லாம் இருக்கு பாருங்க. ஓதி வந்து என்ன பண்ணுவாங்க, தொங்க விட்டு வச்சிருப்பாங்க வீடுகள்ல, தகடுகள்லாம் தொங்க விட்டு வச்சிருப்பாங்க. இந்த மாதிரியான வீடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு மார்க்கத்துல அனுமதிக்கப்பட்டது கிடையாது. அப்போதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஆயத்துல் குர்சியெல்லாம் வந்து எழுதி மாட்டியிருப்பாங்க. இந்த மாதிரி ஆயத்துல் குர்சி ஏதாவது சூறா மாற்றுறது இந்த மாதிரி எல்லாம் இருந்தா பரவாயில்ல, குர்ஆன் வசனங்கள்லாம் மாட்டியிருப்பாங்க. ஆனா அது இல்லாம இந்த எலும்புச்சம்பழம், பாட்டிலு இதெல்லாம் தொங்க விடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த வீட்டுல உங்களுக்கு நிம்மதியே இருக்காது. அது உங்களுக்கு சொந்த வீடாவே இருந்தாலும் சரி, வீட்டுல வந்து பிரச்சனைக்கு மேல பிரச்சனை தான் வரும். அதே போல உங்களுக்கு அந்த வீட்டுல ஒரு பரக்கத்து இருக்காது, ஒரு விசாலமான நிலைமை ஏற்படாது. முதல்ல நம்ம இந்த முசீபத்தான விஷயத்த நம்ம நீக்கணும். அப்படி ஒரு விஷயத்த நீங்க நம்பாதீங்க, தகடுகளெல்லாம் நம்பாதீங்க. அதே போலதான் இந்த டிவி. இந்த டிவி என்ன பண்றோம், முதல்ல ஹால்குள்ள போனோம்னே பெருமைக்கு தான் நம்ம மாட்டி வச்சிருக்கோம். அதுலயும் இன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தா எல்லார் வீட்லயும் வந்து விதவிதமா சைஸ் பெருசு பெருசா வந்து டிவி வந்துருச்சு. டிவியே வந்து ஒரு ஷோகேஸ் மாதிரி வந்து பாக்குறவங்களுக்கு வந்து காண்பிக்கிறதுக்காகவே வந்து வச்சிருக்காங்க. ஆனா அந்த முசீபத்து நம்மள்ட்ட இருந்தாவே போதும், நம்மளை என்ன பண்ண கூடாது, வீட்டுல பரக்கத்தை கொடுக்காது, நிறைய பிரச்சனைகளையும் சண்டைகளையும் கொடுக்கும். முடிந்த அளவுக்கு டிவியை பார்க்கக்கூடிய பழக்கத்தை நம்ம தவிர்த்து கொள்ளணும். அப்படி இல்லாட்டினாலும் நீங்க என்ன பண்ணக்கூடாது, ஒரு நல்ல நாள் வருது, நோன்பு சமயம், இந்த மாதிரி சிறப்பான நேரங்கள் இருக்கு, 5 நேர தொழுகைக்கு அந்த பாங் சொல்லக்கூடிய நேரத்துல ஆரம்பிச்சு தொழுகை முடிகிற வரை இருக்கக்கூடிய நேரங்கள், மகரீபுடைய நேரங்கள், இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் நீங்க அந்த முசீபத்துல ஈடுபாடோடு இருக்காதீங்க, அதுல மூழ்கி இருக்காதீங்க. அதை போட்டு நீங்க ஓட்டுறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மலக்குமார்கள் வீட்டுக்குள்ள வரமாட்டாங்க. பாங்கு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த டிவி ஓடிட்டு இருந்தா எப்படி அந்த வீட்டுல வந்து நிம்மதி இருக்கும், பரக்கத்து இருக்கும்? நீங்க இருக்கிறதை விட்டு உங்களுக்கு எப்படி ஒரு சிறந்த ஒரு புது வீடு கிடைக்கும்? இந்த முசீபத்தான விஷயத்தை தவிர்த்துக்கணும். அதுல இப்ப வந்து அடுத்த கட்டமா போட்டோலாம் வேற அடிச்சு மாட்டுறாங்க. எங்க போனாலும் கல்யாண போட்டோவா இருக்குது, டிவிக்கு மேல ஃப்ரேம் போட்டு மாட்டி வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து இஸ்லாத்துல அனுமதியே இல்லை, இதெல்லாம் இணை வைக்கிறதுக்கு சமம். அதை வேற செஞ்சுட்டு இருக்காங்க. பத்தாவதுக்கு நாயெல்லாம் வளர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. சிட்டில எல்லாம் போனீங்கன்னா முஸ்லீம் வீடுகள்லயே இருக்குது. ஆனா அதெல்லாம் வந்து மலக்குமார்களே உள்ள விடாது. அதுக்கப்புறம் நான் தொழுகிறேன், ஓதுறேன், எனக்கு ஒரு சொந்த வீடு கூட கிடைக்க மாட்டேங்குது, நான் வாடகை வீட்லயே இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், இங்கெல்லாம் எவ்வளவு செலவு தெரியுமா, இங்க அப்பார்ட்மெண்ட்ல எல்லாம் நாங்க வந்து மெயின்டெனன்ஸ் சார்ஜ் வேற 1000 ரூபாய் கொடுக்குறோம்லாம் சொல்லிட்டு இருக்காங்க நம்மள்ட்ட. ஆனா வீட்டுல போய் பார்த்தா எல்லா முசீபத்தும் இருக்கு. அந்த மாதிரி முசீபத்தான விஷயங்களை முதல்ல வீட்டுல இருந்து நீங்க தவிர்த்து கொள்ளுங்க, அதையெல்லாம் வச்சுக்காதீங்க. இதுதான் முதல் விஷயம். அடுத்தது இரண்டாவது விஷயம் என்ன தெரியுங்களா?
வீட்டுல முதல்ல குர்ஆன் ஓதுங்க. எந்த வீட்லயுமே ரமலானை தவிர அதிகமாக குர்ஆன் ஓதக்கூடியவர்கள் இருக்கிறது இல்லை அப்படிங்கிறது வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். இதற்கு ஒரு நிகழ்வு சொல்றோம் பாருங்க, இது உண்மையாலுமே நடந்த நிகழ்வு. ஒருத்தவங்க வந்து ஒரு குடும்பம் இருக்காங்க. அவங்க வந்து எந்த ஒரு நல்ல விஷயத்துக்குமே பக்கத்தால இருக்கக்கூடிய அவங்கள சேர்ந்த ஒரு அஜரத்தை கூப்பிட்டு தான் வந்து அவருக்கு வந்து விருந்து வைப்பாங்க. அவரை கூப்பிட்டு தான் என்ன பண்ணுவாங்க, துவா செய்ய சொல்லுவாங்க. இந்த மாதிரி பழக்கமாவே அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. எல்லா நல்லது கெட்டதுக்கும் அவரை கூப்பிடுவாங்க. அப்படி ஒரு தடவை வந்து கூப்பிட்டுருக்காங்க. வந்திருக்காரு அவரு. வந்துட்டு பேசிட்டு இருந்திருக்காரு. பேசிட்டு இருந்த சமயத்துல பார்த்தா அவர் வரும்போதுதான் அந்த வீட்டுல வந்து பார்த்தா கணவன் மனைவி என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, கணவன் வந்து காசு கொடுத்துருக்காரு மனைவிட்ட, இந்த காசை வெயின்ட்டு. அவர் உள்ள வந்தோன்னா வந்து என்ன பண்ணிட்டாங்க, பார்த்தோன்னே இவங்க வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு வரவேற்றுட்டு உடனே அந்த மனைவி என்ன பண்ணிட்டாங்க, எடுத்து வைக்கிறதுக்கு மறந்துட்டு அதே இடத்துல அந்த டேபிள் மேல வச்சுட்டு போய் வந்துட்டாங்க. நம்ம வந்து ஏதாவது சாப்பிட கொடுக்கலாம்னு சொல்லிட்டு உள்ள போயிடுறாங்க. இதெல்லாம் முடிஞ்சிருது. அந்த அன்னைக்கு வந்தவர் அவர் வீட்டுக்கு போயிடுறாரு. போனதுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வருது, காசு வந்து வச்சுமே எங்க வச்சோன்னு தெரியலையேன்ட்டு. அதுக்கப்புறம் கணவர் கேட்கிறாரு, நான் உங்ககிட்ட தானே கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. இல்ல நான் இங்கதான் வச்சேன்னு சொல்லிட்டு ஒரு 1000 ரூபாய் காசு தான் அது. அது ஒரு பெரிய விஷயம் இல்லை அதனால. ஆனா அவங்க தேடுறாங்க, கிடைக்கல. அதுக்கப்புறம் பேசிக்கிறாங்க. கரெக்டா ஹஜ்ரத் வரப்பதான் வந்து நான் வச்சிருந்தேன், அங்க டேபிள்ல வச்சுட்டு போனேன், அவரு தான் வந்து உட்காந்தாருன்னு சொல்லிட்டு அவங்க பேசிக்கிறாங்க. இருந்தாலும் அதை எப்படி போய் அவர்கிட்ட கேட்க முடியும், அவர்கிட்ட கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு வேற ஒரு விசேஷத்துக்காக வீட்டுக்கு வந்திருக்காரு அவரு. அப்ப வந்தப்ப வந்து அந்த அம்மா தயங்கிட்டே வந்து கேட்டுட்டாங்க. லேடிஸால வந்து என்ன பண்ண முடியாது, பொறுக்க முடியாது. அவங்க கேட்டுருவாங்க, காசு விஷயத்தை விட மாட்டாங்க. நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க, அன்னைக்கு நீங்க வரும்போது இந்த டேபிள் மேலதான் காசு வச்சிருந்தோம் அப்படின்னு கேட்டுறாங்க. கேட்டோம்னா அந்த ஹஜரத் வந்து வருத்தப்பட்டு வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாராமா. அழுதுட்டு எதுக்காகனா அவர் வந்து இவரை பார்த்து தப்பா கேட்டாங்கிறதுக்காக அழுகல. அவர் சொல்றாராமா, அந்த பணம் அங்க இருந்துச்சு, நான் எடுத்து உங்கள்ட்ட கொடுக்கலான் இருந்தேன், சரி யாரும் இல்ல உள்ள இருந்தீங்க எல்லாரும், அதனால நான் என்ன பண்ணிட்டேன், அங்க வந்து இருந்த குர்ஆன் வந்து நீங்க ஓதுவீங்கல்ல, அதனால குர்ஆனுக்குள்ள வச்சுட்டேன். எப்பவுமே பெண்கள் வந்து குர்ஆன் பெட்டியை திறந்து ஓதக்கூடிய பழக்கம் இருக்கனால பெட்டியை திறந்து நான் வந்து அங்க குர்ஆன் இருந்தனால ஸ்லாப்ல அந்த பெட்டிக்குள்ள வச்சுட்டேன். எப்படியும் நீங்க வந்து அதை எடுத்து ஓதி இருப்பீங்க, அதுக்கப்புறம் நீங்க அதை பார்த்திருப்பீங்கன்னு நினைச்சிட்டேன், அதனாலதான் நான் சொல்லாம மறந்துட்டு வந்துட்டாலும் நான் திரும்பி ஞாபகப்படுத்தாம விட்டுட்டேன், நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைச்சேன் அப்படின்ட்டாரம்மா. அதை சொல்லிட்டு அப்படின்னா போன வருஷம் வந்துட்டு இப்பதான் வரேன், இத்தனை நாளா நீங்க வந்து குர்ஆனே ஓதலையா, எத்தனை 8 மாசம் 9 மாசம் ஆயிடுச்சுல நம்ம வந்து, அப்ப அந்த 9 மாசமும் நீங்க குர்ஆனே தொடாம இருந்திருக்கீங்களா, அப்புறம் எப்படி உங்க வீட்டுல பரக்கத் இருக்கும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டை கபர்ஸ்தனம் ஆக்காதீங்கன்னு சொல்லியிருக்காங்களே, குர்ஆன் ஓதுறதன் மூலமாக தான் வீட்டுக்கு புத்துணர்ச்சி கிடைக்குது. நமக்கும் காஃபிருக்கும் என்ன வித்தியாசம்னு நினைக்கிறீங்க? அவங்களும் நாமளும் எல்லாருமே ஒரே மாதிரிதான் உழைக்கிறோம், எல்லாரும் ஒரே மாதிரிதான் ட்ரெஸ் பண்றோம், எல்லாரும் ஒரே மாதிரிதான் சாப்பிட்றோம், எல்லாரும் ஒரே மாதிரிதான் சாப்பிட்றோம், ஒரே மாதிரி சொசைட்டில தான் வாழ்றோம். ஆனா நமக்கும் அவர்களுக்குமான வித்தியாசமே அந்த வணக்க வழிபாடுகள்ல தான் இருக்கு. குர்ஆன் ஓதுவது, தொழுகுவது, நோன்பு வைப்பது, அல்லாஹுவை திக்ரு செய்வது, அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்வதுன்னு சொல்லிட்டு நம்மளுடைய இபாதத்தை கொண்டு தான் நம்ம அவங்கள விட்டு வேறுபட்டுட்டு இருக்கோம். ஆனா அதுவே செய்யாட்டினா அவங்களுக்கும் நமக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாம போயிடும். அப்ப அந்த குடும்பத்துக்கு அவர் அதுதான் சொல்றாரு, நீங்க எப்படி இப்படி இத்தனை நாளா வந்து குர்ஆன் ஓதாம இருந்திருக்கீங்க, இந்த வீடே வந்து பாத்தீங்கன்னா கபர்ஸ்தானமா இருந்திருக்கு இத்தனை மாசமா அப்படின்னு இருக்காரு அவரு. அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் போய் அவங்க எடுத்திருக்காங்க அந்த காசவே அந்த குர்ஆன்ல. இதே நிலைமைதான் நம்ம வீடுகள்லயும் போய் சொல்றதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ரமலான்ல ஓதுறாங்க, அதுக்கப்புறம் ஓத மாட்டேங்கிறாங்க. நீங்க குர்ஆனே ஓதி முடிக்கணும்னு அவசியம் இல்லை. தினமும் ஒரு பக்கத்தை ஓதுங்க போதும், ஒரு சின்ன ஹைன் எடுத்து ஓதுங்க போதும். அந்த அளவுக்காவது நம்ம குர்ஆன் ஓதக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கணும். ஒரு ரமலான் முடியுதா குர்ஆனை முடிச்சுட்டு நிறுத்தாதீங்க, ஒரு குர்ஆனை ஆரம்பிச்சு வைங்க. ஆரம்பிச்சு வச்சு அது தினமும் கொஞ்சம் கொஞ்சமா ஓதிட்டு வாங்க. அடுத்து மூணாவது விஷயம் என்ன தெரியுங்களா? இது ஒரு உண்மையான நிகழ்வு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்றாங்க. ஒரு மனிதன் இருக்காரு, அவர் வந்து விவசாயியா இருக்காரு. அவர்கிட்ட ஒரு தோட்டம் இருக்கு. அந்த தோட்டத்துக்கு அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அந்த சமயத்துல பார்த்தா மேகங்கள் ஓடி வருது. ஓடி வந்து என்ன பண்ணுது, அவருடைய தோட்டத்துக்கு வந்து கரெக்டா மழை பெய்யுது. அதை வந்து இன்னொருத்தர் பார்த்துட்டாரு. அந்த மேகம் ஓடியே வந்துச்சு, நான் பார்த்தேன், அது எப்படி அது உன்னுடைய தோட்டத்துக்கு வந்தா மட்டும் மழை பெய்யுது அப்படின்னு கேட்கும்போது அப்படியா நான் ஒரு ஆச்சரியப்பட்டு கேட்டுட்டு அவர் சொல்றாரு, நான் ஒரு ரெண்டு விஷயத்த செய்யறேன், அதனாலயா இருக்கும் அப்படின்னு இருக்காரு. அது என்ன ரெண்டு விஷயம்னு கேட்டதுக்கு அவர் சொன்னாராமா, எனக்கு இந்த நிலத்துல இருந்து வரக்கூடிய காசு இருக்கு பாருங்க, வியாபாரம் செய்து மூணா பிரிச்சிருவேன். அதுல ஒண்ணு வந்து அதுல முதல் பங்கு வந்து பார்த்தா தொழிலுக்கே நான் என்ன பண்ணிடுவேன், முதலாக போட்டுருவேன். இரண்டாவது வந்து பார்த்தா என்னுடைய தேவைக்கு நான் எடுத்துப்பேன். மூணாவது வந்து பார்த்தா நான் ஜக்காத் செய்திருவேன்னு சொன்னாராமா. சுபஹானல்லாஹ். அல்லாஹ் கொடுத்ததுல இருந்து நம்ம வந்து சதக்கா செய்து வரணும். அவர் வந்து வரக்கூடிய எல்லா காசையும் மூணா பிரிச்சு அவர் வந்து செலவு செய்து வந்திருக்காரு. அது வந்து பார்த்தா அவருக்கு பரக்கத்தாய் பரக்கத்தாய் அவருக்கு வந்து அவ்வளோ வந்து விளைச்சல் இருக்காமா. அவருக்கு வந்து தண்ணி பஞ்சமே இல்லையாமா. அவருக்கு வந்து பயிர்லாம் நிறைய கொள்முதல் ஆச்சுன்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்காங்க. அப்ப நம்ம அதிகமாக சதக்கா செய்யணும். இது முதல் விஷயம். ரெண்டாவது என்ன தெரியுங்களா, ஜக்காத் செய்யணும். ஏன்னா சதக்கா அப்படிங்கிறது நீங்க விரும்பி அதிகமா செய்யறது, ஆனா அது கடமை கிடையாது, அது நன்மைக்குரிய காரியம்தான். ஆனா ஜக்காத்துங்கிறது கடமையானது. கடமை அப்படிங்கிறது ஃபர்ல் தொழுகை மாதிரி, நீங்க விட்டுட்டா அல்லாஹ் குற்றம் பிடிப்பான். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஜக்காத்தெல்லாம் எனக்கு கடமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அதுதான் உங்க மேல இருக்கக்கூடிய பெரிய தப்பு. இன்னைக்கு இருக்கக்கூடிய 100ல 98 99 பேரும் ஜக்காத் கொடுக்கக்கூடிய நிலைமையில தான் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இப்போது நிறைய பேர் பயான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்மள்ட்ட இருக்கக்கூடிய சொத்துக்களை கொண்டு நம்ம வந்து ஜக்காத் கொடுக்கணும். நம்மள்ட்ட வண்டி இருக்கா, வண்டிக்கும் வந்து நம்ம ஜக்காத் கொடுக்கணுமாமா. நம்ம வந்து வண்டியெல்லாம் வச்சிருக்கோம், சொந்த வீடு மட்டும் தான் நம்மள்ட்ட இல்லை. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஒரு சேவிங்ஸ், எல்லாத்துலயுமே சேவிங்ஸ் இருந்துட்டு இருக்கு. எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா எத்தனையோ சொத்துக்கள் இருக்கு. எல்லா காசையும் என்ன பண்ணிடுறோம், வீட்டுல பொருளா பொருளா வாங்கி வாங்கி போட்டு வச்சிருக்கோம், நகையா வச்சிருக்கோம். அப்ப அதெல்லாம் கணக்கு போட்டு நம்ம ஜக்காத் செய்யணுமாமா. அப்படி ஜக்காத் செஞ்சா நமக்கு வந்து அதோட அதிகப்படியான வருமானமும் அதோட அதிகப்படியான செல்வமும் நமக்கு கிடைக்குமாமா. அப்படி இல்லாட்டினா நம்ம இருக்கிற நிலைமையில இருந்து குறைந்து கொண்டே போவோமாமா. நாம புது வீட்டை எதிர்பார்த்துட்டு போவோம். ஆனா ஜக்காத்து சதக்காலா செய்யாதவங்களுக்கு இருக்கிற நிலைமையிலிருந்து குறைந்து குறைந்துதான் போயிட்டு இருப்பாங்க. ஒரு நல்ல வீடு கூட கிடைக்காம இருக்கிறதோட மோசமா போயிருவாங்க. அதனால நீங்க ஜக்காத்தையும் சதக்காவையும் நிறைவேற்றுவாங்க. இந்த மூணு விஷயத்தை நீங்க செஞ்சுட்டு அதோட சேர்ந்து நீங்க என்ன பண்ணுங்க, இந்த துவாவையும் ஓதிவாங்க. அந்த துவா தான் அல்லாஹ் மக்ஃபிர்லி தம்பி வ வஸ்ஸிஹ்லி ஃபீ தாரி வ பாரிக்லி ஃபீ ரிஸ்கி. அப்படின்னா என்னன்னா, யா அல்லாஹ், நான் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக, எனக்கு விசாலமான வீட்டை தருவாயாக, அதே போல என்னுடைய ரிசுக்குல நீ பரக்கத்தை தருவாயாக அப்படின்னு அர்த்தம். ரிசுக்குனா உணவும் ரிசுக்கு, வருமானமும் ரிசுக்கு, அந்த மாதிரி நமக்கு கிடைக்கக்கூடிய அனைத்துமே ரிசுக்குன்னு சொல்லலாம். அதனால வந்து அதுல பரக்கத்தை கொடுன்னு கேட்கிறோம், விசாலமான வீட்டை நம்ம கேட்கிறோம். நமக்கு வந்து இருக்கிறதை விட சிறந்ததாக, புதுசாக, இன்னும் வந்து பரக்கத் நிறைந்ததாக அல்லாஹ் ஆக்கி தருவான். இதை நீங்க தொடர்ந்து ஓதிவாங்க. முதல் சொல்லக்கூடிய அந்த மூன்று விஷயத்தையும் நீங்க எல்லா நாளும் எப்போதும் கடைபிடித்துவாங்க. அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததை தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.